Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், சுக்கிரன் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? சுக்கிரன் பற்றி பேசினதில் இந்த வாயால் கெட்ட வாட்டர்மெலன் ஸ்டார் பற்றி பேசணும் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, வாயால் கெட்ட மிஷின் ஸ்டார். செம மிஷின் ஸ்டார் அவர், ஓகேங்களா? மிஷினை பற்றி தேவையே இல்லாமல் பேசி அந்த மிஷின் அவரை படுத்தின பாடு இருக்குது பார்த்தீங்களா? அப்படி ஒரு பாடு படுத்திருச்சு. ஆனால் நிறுத்துற மாதிரியே இல்லை, திரும்பவும் திரும்பவும் பேசிட்டே தான் இருக்காரு. ஆக்சுவலாக நான் பேச வேண்டான்னு தான் நினச்சேன், பேசக்கூடாது, அவர் என்னமோ பண்ணிட்டு போறாரு, நமக்கு என்ன, நம்ம பேச வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் நிறுத்தாம திரும்பியும் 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 நான் இதை தான் சொன்னேன், நான் அதை தான் சொன்னேன், நான் வீட்டில் வச்சு தைச்சா கணவன் மனைவி பிரிஞ்சு போயிடுவாருன்னு போயிடுவாங்கன்னு சொன்னேன், நான் வீட்டில் வச்சு தைக்கிறத பற்றி மட்டும்தான் நான் பேசுகிறேன், நான் கடை போட்டிருக்கிறத பற்றி பேசலை. அப்படியே திரும்பவும் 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 வீட்டில் இருக்கிற பெண்கள் மிஷின் வச்சு தைக்கக்கூடாது அப்படிங்கிறத அதுதான் மேட்ருங்கிற மாதிரி பேசுகிறார். ஓகேங்களா? ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் பெண்கள் மிஷின் வச்சு தைக்கக்கூடாது அப்படின்னா பெண்கள் எல்லாமே வெளியே வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி, அந்த வீட்டில் மிஷின் இருக்கக்கூடாது, வீட்டில் மிஷின் இருந்தால் கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படும், விதவையாகிற அளவுக்கு போகும் அப்படின்னு. அதாவது வீட்டில் மிஷின் வச்சு ஒரு பொண்ணு தைக்கிறாங்கன்னா அவங்க விதவையாக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்கார். ஓகேங்களா? அது ஏன், என்ன அப்படி என்ன அவசியம் அவ்வளோ ஸ்பெசிஃபை பண்ணி? நீங்க வெறும் ஜோதிடர் தான், ஓகேங்களா? கே இந்த கேது இந்த வேலை செய்யும், ராகு இந்த வேலை செய்யும், சுக்கிரன் அந்த வேலை செய்யும், சூரியன் இந்த வேலை செய்யும்னு சொல்ற ஆள் தான். அதை சொன்னாலே போதும். ஆனா அடிச்சு நான் சொல்றேன், மிஷின்ல மிஷின் தைக்கிற வீட்டுல கணவர்கள் எல்லாம் இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறத ஏன் அவ்வளோ அந்த விஷயத்த அவ்வளோ இது அழுத்தத்தோட சொல்றீங்க? ஏன் மிஷின் வேலை பெண்கள் வீட்டுல செய்யக்கூடாது, வீட்டில் இருக்க மிஷினையெல்லாம் வேண்டான்னு சொல்லி கொடுத்துட்டான் அந்த பெண்கள் எல்லாம் வேலைக்காக வெளியே வருவாங்க. அப்போ வெளியே இருக்கிற ஏதோ ஒரு கம்பெனில எல்லாம் போய் வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் தேவைப்படுதுல்ல. அப்போ அவங்கெல்லாம் வந்து கம்பெனிகளுக்கு வேலைக்கு போவாங்க. அப்படி கம்பெனிகளுக்கு வேலைக்கு போனாங்க அப்படின்னா கம்பெனியில வேலை இல்லாத இடங்கள்லாம் நிரப்பப்பட்டு நிறைய ஆட்கள் கம்பெனிஸ்க்கு வேலைக்கு எடுப்பாங்கங்கிறக்காக ஏதோ செய்கிற ஒரு சதி மாதிரி எனக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மிஷின் வச்சிருக்க பெண்கள் எல்லாருமே வந்து அந்த வேலையை வீட்டில் மிஷின் வைக்கக்கூடாது, வீட்டில் மிஷின் வைக்கக்கூடாது அப்படின்னு அப்படி ஒரு விஷயமும் கிடையாது அப்படிங்கிறத நிறைய ஜோதிடர்களே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாமே ப்ரூஃப் இருக்கு, எல்லா ப்ரூஃபும் எங்ககிட்ட இருக்கு. அதாவது நான் ராஜநாடி பார்த்திபன் சார் வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சூப்பராக ஒரு விஷயம் சொன்னார். குருஜின்னு பேர் வச்சா தன்னை கடவுள்னு நினச்சிப்பாங்க போல இருக்கு அப்படின்னு அது அவர் வந்து இது கண்டனம் தெரிவிச்சார், இப்படி சொல்லக்கூடாதுங்கிறத.
ஒண்ணு எதையாச்சும் ஒண்ணு வாங்கி வச்சா கோடீஸ்வரன் ஆகலாம்னு சொல்லி மக்களை குழப்புறீங்க. ஒண்ணு வீட்டுல தான் வெளியே விட அதான் காரணம் சொல்றீங்க. ரெண்டையும் சொன்னா மக்கள் என்ன செய்வான்? சரிங்களா? அப்ப டம்ளர்ல தண்ணி குடிக்காத, டிவோர்ஸ் ஆயினா என்ன கையில குடிப்பான், இல்ல மோண்டா குடிப்பான் அப்படின்ற மாதிரி எதையாச்சும் ஒண்ணு சொல்றீங்க இல்லைங்களா? நான் சொல்றது அந்த அந்த பர்டிகுலர் நபர் நீங்க போய் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால எதையாச்சும் ஒண்ணு செய்யுங்க காசு வரும்னு சொல்லுவார். இல்ல இதை செய்யாதீங்க, வீட்டுல செஞ்சு தூக்கி போடுங்க வெளியே காசு வரும்னு சொல்றாரு. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு ஒண்ணு செஞ்சுக்கிறத செய்யாதீங்கிறாரு, செய்யாத செய்யுங்கிறாரு. இது வந்து அவரே ஃபண்டமெண்டலி குழப்பத்துல இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், இதுல என்ன சிக்கல்னா, நான் ஜோசி மட்டும் பார்த்தா பிரச்சனை இல்லைங்க. என்ன ஒரு நாலு பேர் குருஜின்னு கூப்பிட ஆரம்பிச்சா நான் வந்து கடவுளாயிடுறேன். என்னையும் குருஜி தான் கூப்பிடுறாங்க. நான் சரி காமெடியா நினைச்சிட்டு போறேன், சீரியஸா நினைச்சு வச்சுக்கோங்க. நானு என்னையே வந்து நிறைய பேர் என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க, அதுல ஒரு ஐநூறு பேர் குருஜி தான் கூப்பிடுறாங்க, ஃபோன் பண்ற குருஜி தான் பேசுறாங்க. அதை நான் வந்து சீரியஸாவே நான் குருஜின்ற மாதிரி நான் கடவுளுடைய அவதாரம் மாதிரி எடுத்துக்கிட்டு சீரியஸாவே மனசுக்குள்ள போட்டு நம்ம நம்ம குருஜி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையா சொல்லக்கூடாது.
அதே போல் சிம்மா சார் சொன்னார்,
ஸோ அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹஸ்பண்டோடைய ஹெல்த் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு படி மேலே ஹஸ்பண்ட் உயிருக்கே இதுவாயிடும், ஆபத்தாயிடும், கண்டத்தை கொடுக்கும் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. ரைட். அப்போ ஒரு ஜாதகம் ஒருத்தர் பிறக்கிறாரு, பிறந்த உடனே நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் எவ்வளோ நாள் ஆயுள் இருக்கு, எழுபது வயசா, எழுபது வயசா தாண்டுவாரா, அறுபத்தஞ்சு வயசா, இல்லை முப்பது நாற்பது வயசுலேயே போய் சேர்ந்துருவாரா அப்படின்னு சொல்றது ஜாதகம். ஸோ அப்போ இந்த ஜாதகத்தையே மாற்றி அமைக்கக்கூடியது அந்த லெவலுக்கு சக்தி வாய்ந்தது நம்ம வீட்டில் இருக்கிற டெய்லர் மிஷின் அப்படின்றது தான் அவர் சொல்றாரு. இது என்ன புது கதையா இருக்கு?
அவரும் வந்து கண்டனமாக தான் இது அப்படி சொல்லக்கூடாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத சொன்னார். வேற யாராவது ஜோதிடர்கள் சொல்லி இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் அப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் அதையும் சொல்கிறேன். அந்த மாதிரி ஜோதிடர்களே சொன்னாங்களா? அப்படி இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொன்னாங்க. ஓகேங்களா? சரி, பார்த்தா பொதுமக்கள் அவ்வளோ கொந்தளிச்சிருந்தாங்க. ம் நான் லைனாக போடுறேன். ஒரு டெய்லர் அம்மா அவ்வளோ அழகா உங்களுக்கு என்ன சார் எங்கள் மேலே கோபம் அப்படின்னு கேட்டு பெரிய பதிவே போட்டிருந்தாங்க.
ஜோசியர் ஐயா, உங்களுக்கு வர வர எங்க மேல என்ன கோவம்னே தெரியல. நீங்க வந்து ட்ரெண்ட் ஆகுறதுக்கோசரம் பாத்தீங்கன்னா வீட்டுல பெண்கள் மிஷின் போட்டு தைக்க கூடாது, அது வந்து குடும்பத்துல பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏங்க, நீங்க சொல்ற பத்து பிரச்சனையில ஒண்ணு ஏதாவது குடும்பத்துக்குள்ள மிஷின் போட்டாலும் போடலினாலும் இருக்கத்தான் செய்யுங்க. கத்திரிக்கோள், ஊசி நூலு இதையெல்லாம் வந்து போகும்போது ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க பாத்துட்டு போனா கெடுதல் அப்படிங்கிறீங்க. எத்தனையோ நாள் இந்த மிஷின்ல தைச்ச காசுல இருந்து வரதை வச்சுதான் ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருப்பாங்க, சாப்பிட்டு இருப்பாங்க, எல்லாமே பண்ணிருப்பாங்க.
மிஷின்ங்கிறது ஒரு ஆபரேஷன் தியேட்டர் மாதிரி. ஆபரேஷன் தியேட்டர் வீட்டுக்குள்ள வச்சிருப்பீங்களா? ஆபரேஷன் தியேட்டர் முன்னாடி பாசிட்டிவா நிப்பீங்களா நெகட்டிவா நிப்பீங்களான்னா பாசிட்டிவா தாங்க நிப்பா. கடவுள் மாதிரி அந்த டாக்டர் வந்து நல்ல பதில சொல்லுவாரே அப்படின்னு சொல்லி நம்ம பாசிட்டிவா தான் நிப்பா. அந்த மாதிரி எங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குற மிஷினை பார்க்கும்போது நாங்க பாசிட்டிவா தாங்க நிப்போம். ஒரு மனுஷனுக்கு உயிரை விட முக்கிய மானம் தாங்க. அந்த மானத்தை குடு காப்பாத்துறதுக்காக ஆடையை தைக்கிறது இந்த மிஷின் தான். அப்ப இந்த மிஷின் கடவுள் மாதிரி. நீங்க என்ன சொல்றீங்க, நேரம் சரியில்லைன்னா கோயிலுக்கு போங்க, கடவுளை பார்த்து கும்பிடுங்கிறீங்க. அந்த கடவுளை நாங்க வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கோம். அப்ப எங்களுக்கு இந்த மிஷினை வச்சிருந்ததுனால எதுக்கு கெட்ட நேரம் வரப்போகுது? நீங்க வந்து எத்தனையோ சொல்றதுக்கு எத்தனையோ கணிச்சு சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குதுங்க. நிறைய அசம்பாவிதம் நடக்குது. அதையெல்லாம் முன்கூட்டி நீங்க கணிச்சு சொல்லுங்க. அதை விட்டுட்டு பத்து அஞ்சு வீட்டுல இருந்துட்டு ஒரு பொம்மை வீட்டுல இருந்த லேடிஸ் இதை வச்சுதான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள இத்தனை பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா வீட்டுல புள்ள தடுக்கி வந்தா கூட நாளைக்கு வீட்டுல இருக்கிறவங்க நீ மிஷின் போட்டுதா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க பொழப்ப ஏங்க கெடுக்குறீங்க? எத்தனையோ பேர்த்துக்கு இது வாழ்வாதாரமா இருக்குது. அதனால வீட்டுல மிஷின் இருக்கிறது கடவுளே இருக்கிற மாதிரி தாங்க. கடவுள் இருக்கிற இடத்துல என்ன வந்து கெட்டது நடந்துட போகுது? அதனால மிஷின் இருக்கிறது எப்பவுமே நல்லது அப்படிங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். நீங்களும் இந்த வீடியோ எல்லாம் நம்பிட்டு வீட்டுல மிஷின் இருக்கிறவங்க என்னடா பண்றதுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. எல்லாரும் கடை வைக்க முடியாது. நிறைய பேர் வீட்டுல மிஷின் போட்டு தைச்சு அதுதான் உங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்கு. அதனால இந்த மாதிரி பதிவுகளை நீங்க நம்ப வேண்டியதுன்னு நீங்க எப்பவும் போல குழப்பமே இல்லாம வீட்டுல இருந்துட்டு மிஷின் வச்சு நீங்க நல்லா தைச்சு நல்லா சம்பாரிச்சுட்டே இருங்க. Thank you friends.
அப்புறம் ஒரு டெய்லர், அவர் அந்த தம்பி கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து டெய்லரிங் பண்ணிட்டு இருக்காங்களாட்டிருக்கு. அவங்க கிண்டல் அடிச்சும் ஒரு பதிவு போட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் போடாதீங்க, இது நல்லதே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அதுவும் என்கிட்ட இருக்கு, அதுவும் நான் போடுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக எனக்கு சரியான தலைவலிங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதரிகள் ஒரே ஒரு பிரச்சனை கொண்டு வந்து என்னை நிற்கிறாங்க. அதாவது வீட்டில் தையல் மிஷின் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, இதான் அவங்க கேள்வி. ஏன்னா வீட்டில் தையல் மிஷின் வச்சோம்னா கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் வருமா, அவங்களுக்குள்ள சந்தோஷங்கள் இருக்காதான், நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த மாதிரி டுபாக்கூர் வார்த்தைகள்லாம் மைண்டில் போட்டு தேவையில்லாத குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. ஏன் எங்கேருந்தையா வர்றீங்க நீங்கள்லாம்? தனிச்சு யாரோட ஆதரவு இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடக்கூடிய நிறைய சகோதரிகளுக்கு இந்த தையல் தொழில் தான் கை கொடுக்குது. அவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிற அந்த ஊனுகோலை போய் பிடுங்குறீங்களே, உங்கள் கடையை கொண்டு வேற எங்கன்னா போடுங்கய்யா. ஏன்னா இந்த மாதிரி சகோதரிகளுக்கு நம்மளால் வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு, அதாவது பொருளாதார ரீதியாக உதவ முடியலனாலும் இந்த தையல் தொழிலை சொல்லிக் கொடுத்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு படி முன்னேறணும்னு நினச்சி நம்ம போராடிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி டுப்பாக்கூர் வார்த்தைகள்லாம் சொல்லி அவங்கள தேவையில்லாத குழப்பத்துக்கு ஆளாக்காதீங்க. நிறைய பேர் குடிக்கிறான், குடிச்சு குடும்பத்தை சீரழித்து குடும்பத்தை பார்க்காம நடுத்தரில் விட்டுட்டு இந்த மாதிரி ஆளுகளுக்கு போய் உங்களோட கடையை போட்டு ஏதாவது ஜாதகத்தை சொல்லி அவங்கள திருத்துறதுக்கு வழி இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி சகோதரிகளை கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா அவங்க அதை எது சொன்னாலும் நம்பிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்பிக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை வந்து பின்னோக்கி போயிடாதீங்க. எல்லா சகோதரிகளுக்கும் நான் சொல்கிற விஷயம், வீட்டில் தையல் மிஷின் இருந்தால் மட்டும்தான் அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு சப்போர்ட்டு.
என்ன ஒரு தையல் மிஷின் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் பிரச்சனை வரும்னா, தையல் மிஷின் இல்லாத வீட்டில் ஏன் பிரச்சனை வருது? எல்லா வீட்லேயும் பிரச்சனை வரதாங்க செய்யும். நல்லா கேட்டுக்கோங்க, எல்லார் வீட்லேயும் பிரச்சனை வரத்தான் செய்யும். அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ரோட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, பெரிய ப ஃப்ளைட்லேயே பறக்கிறவனா இருந்தாலும் சரி, எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஏங்க,
என்ன ராணி?
வீட்டில் தையல் மிஷின் வச்சுருந்தாங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வருமா?
ம், யார் சொன்னா?
சொல்கிறாங்க.
அதை நீ நம்புறியா?
நான் நம்பலப்பா.
இந்த மாதிரி இப்போ போ நிறைய பொருளை கிளப்பிட்டுட்டே இருக்காங்க.
ஆ.
நல்லா கேட்டுக்கிறானி, சிம்பிள் லாஜிக் தான், எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். சொல்லுங்க. சொல்லுங்க.
காலங்காலமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான்.
ம்.
எந்த வீட்டில் தையல் மிஷின் இருக்கோ அந்த வீட்டில் பிள்ளை குட்டிங்க வத வதன்னு இருப்பாங்க.
ம். என்ன சொல்கிறீங்க?
அதுதான் உண்மை. அப்போனா அந்த வீட்டில் எவ்வளோ சண்டை நடந்திருக்குன்னு பார்த்துக்கோ.
ஓ! அதான் அந்த சண்டைய சொல்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம். அதாவது வீட்டில் தையல் மிஷின் வச்சுருந்தா சண்டை வரும், புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருவாங்க, அப்புறம் அன்பாக இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி சொல்லி தன்னை ஒரு பிரபலமாக்குறதுக்கு தேவையில்லாத பொருள்களை கிளப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆ. ஆ. ம். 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 அதானே தாய்.
ஆனால் நம்மளை மாதிரி ஆளுங்க அதை நம்பணும்னு வச்சுக்கோ, முட்டாளாயிடுவோம்.
ஆ. ம்.
இந்த வீடியோ பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன், இதை பற்றி பேசியே ஆகணும்னு.
ஐயா, வீட்டில் உபயோகப்படுத்தாத நிலையில் உள்ள தையல் இயந்திரம் நிலைப்பாட்டை பற்றி கூறுங்கள் அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
கணவன் மனைவி பிரிவு நிச்சயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உறுதியாக தோன்றும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் தொல்லை அதிகமாகும். ஆகையினால் தையல் மிஷினை தையல் தைக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தொழில் தொடர்புடையவர்களிடம் தானம் கொடுப்பதே அதற்கு சரியான தீர்வு.
இந்த மாதிரி வைக்கக்கூடாது.
தையல் மிஷின் என்னை பொறுத்தளவுல வீட்டில் இருப்பது நன்றன்று. அது நீங்க எமர்ஜென்சிக்கு வச்சாலும் சரி, ஒரு இன்ச்சு கிழிஞ்சிருச்சுன்னு தச்சு போட்டாலும் சரி, தையல் மிஷின் கூடாது, கூடாது, கூடாது. துணியை நறுக்கி கோர்ப்பதுன்றது வீட்டில் இருக்கக்கூடாத ஒரு செயல். அதனால அது வேண்டாம்.
இந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்கிற எந்த கருத்துலையுமே எனக்கு உடன்பாடு கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நூற்றுல எண்பது வீட்டில் தையல் மிஷின் இருக்கும். அதை அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, தையல் தெரியுமோ தெரியாதோ, பட் வீட்டில் ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. பெண்கள் வந்து ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆகுறாங்க அப்படின்னா அதில் முக்கியமான ஒரு தொழில் இந்த தையல் தொழில். அதுக்கு அடித்தளமே அந்த தையல் மிஷின் தான். அது வீட்டில் இருந்துச்சுன்னா குடும்பத்தில் பிரச்சனை வரும், வயிற்று வலி வரும், பல்லு வலி வரும். இப்படி சொல்றதெல்லாம் மூட நம்பிக்கையோட உச்சக்கட்டம். இதை ஏன் நான் சொல்றேன்னா, உங்கள நிறைய பேருக்கு ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கலாம், உங்க வீட்டில் ஒரு மிஷின் இருக்கலாம், நம்ம வீட்டில் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இதுக்கு காரணம் இந்த மிஷின் தான் அப்படின்னு அதை தூக்கி தயவு செய்து யாரும் கொடுத்துறாதீங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கையை தயவு செய்து நம்பாதீங்க.
ஒரு தொழிலை ஆதரிக்க இங்கு எவரும் இல்லை, ஆனால் ஒரு தொழிலை கெடுக்க இங்கு பலர் உண்டு. முதலில் இந்த காணொலியை பாருங்கள்.
இப்போ தையல் மிஷின் வைக்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அது அதனால என்ன விளைவுகள் ஏற்படும்?
ஆமாம், தையல் மிஷினை பொறுத்த வரைக்கும் சனி மூலையில் வச்சிங்கன்னா கர்ப்பம் கலையும் சனி மூலையில் வச்சா.
ம்.
அப்புறம் வந்து தேவையில்லாமல் சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும் வீட்டில். பணம் நிற்காது, பணம் பணப்பற்றாக்குறை அதிகமாக இருக்கும்.
அப்போ இந்த தையல் கலையை தொட்டவருடைய வாழ்க்கையில முதல் விஷயம், கண்டிப்பா வீட்டில் தையல் மிஷின் வச்சு தச்சிட்டு இருக்க பெண்களுக்கு கணவருடைய தொடர்பு அப்படின்றது, கணவருடைய அன்பு அப்படின்றது கிடைப்பது கடினம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, தலை சுருட்டை முடின்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, இது தொடர்பு வந்து அந்த பெண்களுக்கு நிறைய இருக்கும். மூன்றாவது விஷயம், இந்த மெஷினை தொட்டதற்கு பிறகு தையல் மெஷின்ல தொடர்பாகி இருக்கிற அத்தனை பெண்களுடைய பல்ல மட்டும் நீங்க கவனிச்சு பாருங்க. பல்களில் அதிக இடைவெளி அல்லது பல் சீரற்ற அமைப்பில் இருத்தல் அல்லது பல் சொத்தையாக இருத்தல் உறுதியாக இருக்கும். மூணாவது, அதீத்தமான தெய்வ வழிபாடு, எந்த உறவுகளோடும் ஒத்து போகாத நிலை. தையல் மிஷின் ஒரு வீட்டுல ஒரு பெண் போட்டு தைக்கிறான்னா அந்த வீட்டுக்காரர் அந்த பெண்ணோட ஒத்து போறாரு மட்டும் சொல்ல சொல்லுங்கம்மா. ஒரே ஒரு கமெண்ட் வரட்டும், மனசாட்சி படி பண்ணணும்.
இவர்கள் சொல்வதை வைத்து பார்த்தால் இவர்கள் சொல்வது என்னவென்றால், உங்கள் வீடுகளில் தையல் மிஷின் இருக்கக்கூடாது, அப்படி உங்கள் வீடுகளில் தையல் இயந்திரம் இருந்தால் வாழ்க்கையின் பின்னடைவை சந்திப்பீர்கள் என்று சொல்றாங்க. அப்படி இவர்கள் வீடியோ கமெண்டுகளுக்கு சென்று போய் பார்த்தா, நான் உடனே தையல் மிஷினை வித்துடுறேன், நான் தையல் மிஷின் வாங்கலாம்னு ஆசை இருந்தது, ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ அந்த ஆசை எனக்கு இல்லைன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டென்ட்டே இல்லை என்ற ஒரு காரணத்தால் மகளிர்களின் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்ற இந்த தையல் மிஷின் கண்டென்ட்டை ஒரு டாப்பிக்காக எடுத்து தன்னை பிரபலப்படுத்த மக்கள் மத்தியில் போலியான ஆதாரமற்ற அவதூறுகளை பரப்புகிறார்கள். இன்றைய சூழலில் இந்த தையல் மிஷின் தான் கணவனை இழந்த பெண்களையும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களையும் இந்த சமூகத்தில் நாம் யார் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. மக்களே, நீங்கள் இது போன்று போலியான ஜோதிடர்களை பேச்சை கேட்டு உங்கள் வாழ்க்கையை தீர்மானித்தால் அது உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து பின்னடைவை சந்திப்பீர்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த டெ சேலம்ல டெய்லரிங் கண்டனம் தெரிஞ்சு வச்சு இரநூறு பேர் உட்கார்ந்து வேலை பண்ணி இந்த மாதிரி பேசுனதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அத்தனை பேர் கொந்தளிக்கிற அளவுக்கு நீங்க பேசியிருக்கீங்க. ம் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதுக்கு மேல நீங்க போட்ட பதிவுகள்லையே, இன்ஸ்டாகிராம் பதிவானாலும் சரி, யூடியூப் பதிவானாலும் சரி, அத்தனை பேர் வந்து அவ்வளோ அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல. ஆ உன் வேலையை நீ பாரு, எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு அப்படின்னெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உன் கடையை மூடிட்டு போன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நான் சொன்னதெல்லாம் கம்மி, இன்னும் மோசமாக அசிங்கமாக திட்டிருக்காங்க.
ஒரு எழுநூறு எட்நூறு பதிவு வந்திருக்குன்னா அத்தனை பதிவும் திட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் கூட திரும்பியும் அதே பதிவு வருது. நான் அதை தான் சொன்னேன், நான் அதை தான் சொன்னேன்னு சொல்லி பதிவு வருதுன்னா என்ன அர்த்தம்? மாற போறதே இல்லை. அது டெய்லரிங் மிஷின் வீட்டில் வச்சு நான் தைப்பேன், நல்லா தைப்பேன். எங்க எங்கள் வீட்டில் பாட்டி தைப்பாங்க, எங்கள் அம்மா தைப்பாங்க, என் சித்தி தைப்பாங்க, இப்போ நானும் தைக்கிறேன். நான் தைப்பேன். என் ஹஸ்பண்டோட சந்தோஷமா ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வாழ்ந்துட்டோம். எங்கள் தாத்தா வந்து எழுபத்தி ஆறு என்னமோ இரு வயசு வரைக்கும் இருந்தார். எங்கள் சித்திக்கு கிட்டத்தட்ட இப்போ அறுபது வயசுக்கு மேலே ஆகுது, சித்தப்பாக்கு எழுபது வயசு ஆகுது. ரெண்டு பேரும் நல்ல ஜாலி கப்பிள்ஸ். ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவாங்க இன்னும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஜாலியான ஆளுக. ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. எங்கள் சித்தி இன்னும் தைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏஜ் ஆயும் நல்லா ஜாலியாக இருந்துட்டு வீட்டில் மிஷினும் வச்சு தைச்சிட்டு இருக்கிற லேடிஸ் இருக்கதான் செய்கிறாங்க. ஒன்றும் ஆகலையே. ம் பொய் மாய்மாலம் எதுக்கு இது? இந்த பொய் எவ்வளோ பொய் தேவையா? சரி, அப்படி வந்து கழுவி கழுவி ஊத்துனாங்கல்ல, ஆ அத்தனை பேர் வந்து கழுவி, அதில் கொஞ்சம் இது எடுத்து நான் போடுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறமாவது நம்ம இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திடணுமா வேண்டாமா? ம் அப்புறமும் நான் பேசுகிறேன். ஆக்சுவலாக முதல்ல பேசுனதே வந்து நான் தான் பேசினேன். அப்படி சொன்னது தப்பு, அந்த மாதிரி பேசக்கூடாது, மிஷின் இருந்தால் ஒன்றும் ஆகாது, மிஷின் கேது கிடையாது, மிஷின் வந்து செவ்வாய், இந்த ஸ்டிச்சிங் ஒர்க், இந்த நூல் வந்து தைக்குது இல்லைங்களா, இந்த வேலை தான் கேது, இந்த நூல் தான் கேது அப்படின்னு எல்லாமே நான் சொல்லி பதிவு போட்டிருக்கேன். எனக்கு வந்து ஃபோன் பண்ணி நாங்கள் நூறு பேர் உங்கள் வீட்டுக்கு வரலான்னு இருக்கோம், எங்கள் குருநாதரை நீங்கள் ஹர்ட் பண்ணிட்டீங்க, நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாங்கன்னு சொன்னேன் நான், தாராளமாக வாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் அறியாமையில் பேசுகிறீங்க அப்படின்னு நாங்கள், அப்படின்னா எனக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதெல் அதெல்லாம் பேசியாச்சு. நான் பதிவு போட்டதுக்கு நீங்கள் பேசிட்டீங்க. அதுக்கப்புறமாவது சும்மா இருந்திருக்கணும், அந்த பதிவை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட இதாக இருந்தது. அந்த பதிவை நான் எடுக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் திரும்பியும் பதிவு போடுறீங்க. இஷ்டா முழுக்க பதிவா வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இத்தனை ஜோதிடர்களும் உங்களை பத்தி பேசினாங்க, இத்தனை பொதுமக்களும் உங்களை பத்தி பேசினாங்க. இன்னைக்கு வர்ற வீடியோஸ்லயும் பொதுமக்கள் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ம் எதுக்காக இவ்வளோ அசிங்கப்பட்டு ஒரு விஷயத்த செஞ்சே ஆகணும், நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு எதுக்காக அப்படி முயலுக்கு மூணே காலு, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை, எனக்கு தான் அறிவு அப்படின்ற மாதிரி பேசுனா அப்ப இத்தனை பேர் பேசுறவங்களுக்கு அறிவு இல்லையா?
ம் அறிவு அவங்க வந்து அறியாமையில பேசுறாங்க அப்படின்னா, நான் தான்ப்பா, எனக்கு தான் அறியாமை, எனக்கு அறிவில்லை, நான் பேசிட்டேன். அப்ப மிச்சம் இருக்க ஜோதிடர்கள் பேசினவங்களுக்கெல்லாம் அறியாமையா? இல்ல பொதுமக்கள் அத்தனை பேர் பேசினவங்களுக்கு அறியாமையா? இன்னைக்கும் அந்த வீடியோக்கு வீடியோ போட்டா போனா ஆஹ் நான் தைச்சிட்டு இருக்கேம்மா, என் குழந்தைகளை நான் தைச்சுதாம்மா வளர்த்துனேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேராவது பதிவு போட்டுட்டே தான் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆயிடுச்சா? என் கணவரோட நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இதுதான், இது பண்ணக்கூடாது, பண்ணா உங்க கணவர் இறந்து போயிருவாங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? சரிங்களா? சரி, இது வந்து மிஷின் அப்படின்றது கோக்கறது, ஸ்டிச் பண்றது. ரெண்டு துணி எடுத்து நம்ம ஸ்டிச் பண்றோம். ஓகேங்களா? நான் சொல்றேன், இதெல்லாம் நீ செய்யல, இப்படியெல்லாம் நீ செய்ய மாட்ட, நீ சும்மா சொல்ற, அறியாமையில் சொல்ற, அதெல்லாம் சொல்ல முடியாது. இது நான் தைச்சிட்டு இருக்க பிளவுஸு, இந்தா பிங்க் கலர் நூல் தான் இருக்கு. இங்க இருந்தா அசிங்கமா இருக்குமேன்னு அந்தால எடுத்து வச்சேன், அவ்வளவுதான். இந்த பிளவுஸு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்குள்ள நான் போட்டுருவேன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, நான் தான் தைக்கிறேன், எனக்கு நல்லா தைக்க தெரியும். இப்போ இது வந்து தைச்சது மிஷின். இது ஒரு இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இதுல இதெல்லாம் ஒரு பார்ட்டு. பாருங்க, இதெல்லாம் த நான் தைச்சது. இதெல்லாம் இந்த மிஷின் தான் தைக்கிது, தைச்சது, இணைக்குது மிஷின், வெட்டலை. இதுதான் வெட்டும். ஓகேயா? இதுதான் வெட்டும் கத்திரி. இந்த கத்திரி இந்த துணியை மட்டும் வெட்டுறது இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறியில இருந்து ஒரு கவர்ல இருந்து அத்தனை விஷயங்களையும் இந்த கத்திரி வெட்டும். அப்போ வீட்டில் கத்திரி வச்சுதான் மக்கள் எல்லாரும் வீட்டில் கத்திரி வச்சு யூஸ் பண்ணுவாங்க. டெய்லரிங் மிஷின் இல்லாத வீட்டில் கூட இந்த கத்திரியை வச்சு யூஸ் பண்றாங்கல்ல. அப்போ அந்த கத்திரியெல்லாம் தூக்கி போட்டுருமா? எனக்கு புரியல, என்ன காரணத்துக்காக இப்படி இது வேண்டவே வேண்டாம்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? ம் ஓ, அப்படி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இது இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? ம் அப்போ எங்கேயோ இது தூண்டப்பட்டு வீட்டுல மிஷின், அந்த வீட்டுல வேலை செய்யற பெண்களை வெளியே வர வைக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு சதி வேலை நடக்குது அப்படின்னு எனக்கு சந்தேகம். ஓகேங்களா? யா எல்லா வேலைக்கு பெண்கள் தேவைப்படுறாங்கன்னா இது போட்டு கூப்பிடுங்க. ஜோதிட ரீதியா பேசினா பெண்கள் எல்லாம் பயந்து போய் மிஷினை வித்துட்டு வெளியே வேலைக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு சதிதான் பண்றீங்க. ஏன்னா இந்த கத்திரி இருக்கு, கத்திரி தான் வெட்டுது. இந்த கத்திரி எல்லா வீட்லயும் இருக்கு, கத்தி கத்திரி எல்லாமே எல்லா வீட்லயுமே இருக்கு. ஓகேங்களா? அப்போ எல்லா எல்லா வீட்லேயுமே இருக்கு. கத்திரி தான் வெட்டுது, ஆனா வெட்டுற சத்தம் கேட்கக்கூடாது. வீட்டு வாசல்ல வெ போட்டு தைக்கக்கூடாதான். வீட்டு வாசல்ல போட்டு தைக்காம எங்க தைப்பாங்க? வெளிச்சம் நல்லா வரும், வீட்டு வாசல்ல தான் போட்டு தைப்பாங்க. வீட்டு வாசல்ல உட்காந்து அவங்க தைச்சாதான் சுத்தி இருக்கிற நாலு பொம்பளைங்க துணி கொண்டு வந்து கொடுப்பாங்க தைக்கிறதுக்கு. என்ன பிரச்சனை? எதெல்லாம் செய்யறாங்களோ பெண்கள் அதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க. வீட்டு வாசல்ல போட்டு தைக்கக்கூடாது, முன்னறையில போட்டு தைக்கக்கூடாது. சத்தம் கேட்டுட்டு போனா வீட்டுல இருந்து வெளியே போறவங்க இந்த டெய்லரிங் மிஷின் சத்தம் கேட்டுட்டு போகக்கூடாது. திருப்பூருக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே கம்பெனி இருக்கும், ஒரு வீடும் இருக்கும். வீட்டோட பக்கத்துலயே இந்த செவத்துக்கு அந்தல இருக்கிற ரூம்பை ஒரு கம்பெனியா வச்சிருப்பான். அப்போ இந்த வீட்டுல குடியிருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இந்த பக்கம் தைக்கிற சத்தம் கேட்கும். அப்போ அந்த சத்தம் கேட்டுட்டு போலாமா? நம்ம என்ன பேசுறோம், நம்ம பேசுற விஷயத்துக்கு எவ்வளோ எதிர்ப்பு வரும், அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. நான் செய்யணும்னு நினைச்சதை நான் செய்யறேன், செய்யறதுக்கு நான் வேற விதமா எனக்கு வந்துருது, அதனால எனக்கு அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல நான் செய்வேன் அப்படின்னா இது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? உங்களுக்கு இது தெரியணும் அப்படிங்கறக்காக தான் நான் திரும்பியும் இந்த பதிவே போடுறேன். ஆஹ் யார் கழுவி ஊத்துனாலும் பரவாயில்ல, எந்த எத்தனை ஜோதிடர்கள் வந்து நல்லதுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எவன் சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன். நான் ஒரு குறிக்கோளோட எல்லாரையும் மிஷினை விற்க வச்சு எல்லா பெண்களையும் வீட்டுல இருந்து வெளியே வர வைப்பேன். இதுக்கு நான் ஓகே, நான் கேரண்டி, அதை நான் பண்ணிடுறேன் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னா என்ன பண்ணுவாரோ, என்ன அசிங்கமானாலும் பரவாயில்ல, எவ்வளோ பிரச்சனையானாலும் பரவாயில்ல, நான் அதை பேசிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி பேசுறாரு அப்படின்னா என்ன நடந்திருக்கும்னு சொல்லி யூகிச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதனால அதையெல்லாம் நம்ம சொன்னா இவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, என்ன அவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு வருவாங்க. அதனால நான் அது என்னன்னு சொல்லலை, ஆனா நல்லா யூகிச்சுக்கோங்க. ஒரு ஒரு இடத்துல மிஷின் போட்டு தைக்கிற பெண்கள் அதை செய்யக்கூடாது. அது செய்யாம அவங்களுக்கு சிரமம் வரும். அதை செய்யலைன்னா அந்த சிரமத்துக்காக அவங்க வெளியே வேலைக்கு வரணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு அந்த பிளானை அந் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு ஜோதிடர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பயமுறுத்தி, ஓகேங்களா? உங்க கணவர் செத்து போயிடுவாருங்க, நீங்க வீட்டுல மிஷின் போட்டு தைச்சா உங்க கணவர் இறந்து போயிடுவாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்கள் பயந்து போய் மிஷினை வித்துட்டு வேலைக்கு போக ஆரம்பிப்பாங்க. வேலைக்கு போனா கம்மி சம்பளத்துல அவங்கள எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை வாங்கிக்கலாம், ஓகேயா? அது அது செய்யணுங்கிறதுக்காக ஒரு ஜோதிடரை வச்சு அதை சொல்ல வச்சு ஏதோ சதி நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அம்மா நம்ம பெண்கள் இதை புறந்தள்ளிட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா திரும்பியும் திரும்பியும் அதே போட்டு பண்றதுனாலதான் நான் இந்த பதிவே போடுறேன்.
என்னோட பதிவுக்கு பேச போய் தான் இவ்வளவு அசிங்கமும் நடந்துச்சு. இப்போ இந்த பதிவுக்கு இன்னும் ஏதாவது பெருசு பண்ணா கடவுள் வந்து ஒரு தடவை சொல்லுவாரு, பத்திரமா இருந்துக்கோ, கவனமா இருந்துக்கோன்னு சொல்லுவாரு. ஆனா அதையும் மீறி நான் அப்படிதான் பண்ணுவேனா, அதுக்கப்புறம் அவர் பார்த்துக்குவாரு, யாரும் பார்க்க தேவையில்லை, அவரே பார்த்துப்பாரு, அதுதான் நடக்கும். கடவுள்கிட்டயும் நான் சொல்லிட்டேன், நீ பார்த்துக்கோ தெய்வமே அப்படின்னு தான் சொல்லிட்டேன். சரி, அடுத்தது ஒருத்தர் ஒரு பதிவு போட்டிருந்தார். இதை கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கறக்காகவே நான் இதை இந்த பதிவு பத்தி சொல்றேன். நிறைய தொழில்கள் சொல்லியிருந்தார், இதெல்லாம் வீட்டுல பண்ணக்கூடாது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த டவுட்டும் இருக்கு. இப்போ இதை சொல்லி இது வச்சு மக்கள் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாங்களோ அதுக்கப்புறம் பார்த்துட்டு அதையெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற பிளான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன தெரியுமா, தறி தறி ஓட்டுறாங்க இல்லையா, தறி ஓட்டக்கூடாதான் வீட்டில். ஆ பவானி போய் பார்க்க சொல்லுங்க, காஞ்சிபுரம் போய் பார்க்க சொல்லுங்க. இப்போ சிறுமுக, ஆஹ் இன்னும் நிறையா இங்கேயே பக்கத்து கிராமங்கள்லாம் நிறையா இருக்கு. அங்க எல்லாருமே தறி ஓட்டுறது தான் குடும்ப தொழிலா செஞ்சுட்டு இருக்காங்க. மிஷின் கூட சில பெண்கள் வீட்டுல சொற்ப வருமானத்துக்காக செஞ்சாங்க செய்யறாங்க. ஆஹ் கொஞ்சம் பேர் தான் முழுமையா அது செஞ்சு அந்த தொழிலாவே செஞ்சு குடும்பத்தை காப்பாத்துறாங்க. கொஞ்சம் பெண்கள் கணவரோட சம்பாத்தியத்துக்கு போக மிச்சம் சில பற்றாக்குறை காரணமா செய்யறாங்க, ஹாபிக்காக செய்யறாங்க. அந்த மாதிரி மிஷின் இருக்கு. ஆனா தறி அப்படின்றது அந்த குடும்பத்தோட வருமானம். ஓகேங்களா? தறி ஓட்டுறதுங்கிறது ஈஸியான வேலை இல்லை. காலும் வேலை செய்யணும், கையும் வேலை செய்யணும், அவ்வளோ கஷ்டமான தொழில் அது. தறி அவங்க அவங்க வீட்டுல முன்னாடி தறிக்குன்னே ஒரு ரூம் போட்டிருப்பாங்க, அல்லது வரவேற்பற ஹாலே ரெண்டு தறி இருக்கும். ஹாலில் சேரெல்லாம் இப்படி சைடில் தான் போட்டிருப்பாங்க. அப்படி போட்டு தறி ஓட்டுற குடும்பங்கள் இருக்கு. தறி வச்சுக்க கூடாது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு கமெண்ட் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ மிஷின் பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தறி பிரச்சனை தான் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். தறி பத்தி மட்டும் சொல்லி பாருங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியும். ஏன்னா வாழ்வாதாரமே அதுதான். கல்யாணங்கள் புரிஞ்சதுங்களா? குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதெல்லாம் ஒரு தறி இருந்துச்சுன்னா குடும்பத்தையே காப்பாற்றும். ஆஹ் இனி வந்து தறி வந்தாலும் வரும், சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முன்னோட்டம் எப்ப போட்டு பார்க்குறாங்க, நடக்குதுன்னா அதுக்கப்புறம் பே பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த மிஷினுக்கே உங்களோட எதிர்ப்பை காட்டுங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் தறி வரும், அதுக்கப்புறம் ஒயர் கூட பின்னக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஓகேங்களா? அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அது எல்லாமே நான் ஒவ்வொன்றா அடுத்தடுத்து சொல்றேன். இப்போதைக்கு தறி இருக்கக்கூடாது, ஒயர் கூட பின்னக்கூடாது, அந்த மாதிரி அதெல்லாம் கேது, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா இதுக்கு தான் நான் சொன்னேன், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ஒயர்களுமே வந்து கேது தான். இந்த நூல் கேது தான். ஆஹ் இந்த ஒயர், இந்த மிஷினு, ஆஹ் இது வந்து கேது தான், ஓகேங்களா? இது இல்லைன்னா நம்ம சார்ஜே பண்ண முடியாது, ஃபோனை பார்க்கவே முடியாது. ஃபோன் ராகு ஒய சார்ஜர் கேது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி எல்லாமே கேது இல்லாமல் வீடே இல்லை, ஓகேங்களா? அவ்வளோ விஷயங்கள் இருக்குது கேதுவை வச்சு. நம்ம முடி என்ன, ஓகேங்களா? அந்த மாதிரி அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது எல்லாம் வந்து தூக்கி போட முடியாது. இது வந்து வெறும் கட்டுக்கதைனா வெறும் கட்டுக்கதை. இதை தயவு செஞ்சு நம்பாதீங்க. திரும்பியும் திரும்பியும் அதே வருது இஷ்டால. உங்க கணவர் இறந்து போயிடுவார், கணவர் இறந்து போயிடுவாருன்னு சொல்லி அப்படி சொல்லி டென்ஷன் பண்ணி வேற ஏதோ பண்ண பாக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தயவு செஞ்சு அதை நம்பாதீங்க. இதை சொல்லணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த பதிவு போட்டேன். நான் டெய்லி வீட்டில் தைச்சிட்டு தான் இருக்கேன். நான் வந்து பிளவுஸ் வெளியே கொடுத்து பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் வேலை நிறையா இருக்குன்னு. ஆனால் ஒன்றுமே எனக்கு எங்கேயுமே திருப்தி ஆகலை. நானே தைச்சு பழக்கம் இருக்கனால எனக்கு திருப்தி ஆகாததுனால இப்போ நானே தான் ப்ளவுஸ் தைச்சுக்கிறேன். இதை தான் உங்கள் கண்ணு முன்னாடி நான் காட்டிட்டேன். தைச்சிட்டே என்னால் பேச முடியாதுங்கிறக்காக நான் தைச்சு காட்டலை. மற்றபடி நான் தைச்சிட்டு தான் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். உங்கள் கண்ணு முன்னாடி உங்களை இந்த ஒன்றரை வருஷமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு தெரியும் இல்லையா, நான் நல்லா தான் இருக்கேன். இந்த கருமத்தையெல்லாம் இது கருமம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. அதே போல் அறியாமையும் கிடையாது தெய்வமே எனக்கு. மிச்சம் இத்தனை பேர் சொன்னாங்கல்ல, அவங்களும் யாருக்கும் அறியாமைன்னு சொல்லி புறந்தள்ள முடியாது. என்னை ட்ரோல் பண்ணாலும் பரவாயில்ல அப்படியும் சொல்ல முடியாது. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி மக்களை தேவையில்லாமல் திசை திருப்புற வேலை வேண்டாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கும் மக்களே இதை நம்பாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் நம்பலை, நீங்கள் எல்லாருமே அதை புறம் தள்ளிட்டீங்க. ஆனாலும் நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.